ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி செஞ்சு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் திருதி வர்தனாய நமஹ. இந்த நாமாவளி தைரியத்தை வளர்ப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணது. அதாவது இறைவன் எல்லா விதமான சக்தி ஸ்வரூபமாக இருக்கார். அதில் ஒவ்வொரு உயிருக்கும் தேவையான அந்த தைரியத்தை கொடுக்குறாராம். அந்த தைரியத்தை பல மடங்காக வளர்க்கக்கூடிய அந்த தெய்வ பலத்தை முருகப்பெருமான் கொடுக்குறார். திருதிஹி அப்படின்னாலே தைரியம், ஊக்கம், துணிவு, இதெல்லாம் இதெல்லாமே உயிருக்கு தேவையான முக்கியமானது. அதெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய தானாக வளரும். அதை தான் அடியார்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்து அனுபூதியின் மூலமாக சொல்கிறா. கந்தர் அலங்காரத்தை சொல்லும் பொழுது நூற்றி ஓராவது பாடல் அழகாக சொல்லுவார். சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கார் நரகக் குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்த நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே அப்படின்னுவார். அப்படி யாருக்கும் பயமில்லாத உயர்ந்த பாக்கியத்தை கொடுப்பாராம் முருகப்பெருமான். அதை இந்த அலங்கார நன்னூலில் சொல்கிறார். அப்படி அந்த தெய்வ பலம் வந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம், எப்பேற்பட்ட பயத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அதனால்தான் யம பயத்தையே போக்கக்கூடியது இறை வழிபாடு. அதனால்தான் சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னா அடியார்கள் வர்ணிக்கிறது எதற்காக அப்படின்னா, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம்ன்றார் அப்பர் சுவாமிகள். அப்போ இதெல்லாம் இறை அருளை அடைந்தவால் நமக்கு அந்த சக்தியை சொல்கிறா. இறைவனுடைய அந்த பாக்கியம் எப்படியெல்லாம் இருக்கும், எப்பேற்பட்ட தைரியமும் வருன்றதை சொல்கிறா. ஏன்னா நம்ம தைரியத்தை வளர்த்துக்கிறது எதுக்கு அப்படின்னா, முதல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காமக்ரோத லோப மோக மத மாச்சரியங்களிலிருந்தெல்லாம் இந்த ஆத்மாவை பக்குவப்படுத்துறதுக்கு, இந்த ஆத்மா அதுக்கு அடிமையாகாமல் தடுக்கிறதுக்கு முதல்ல தெய்வ பலம் வேண்டும். அதுக்கப்புறம் வெளியிலேருந்து ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்கிறதுக்கான தைரியம். அப்படி ஒவ்வொரு விதமான தைரியத்தை எல்லாம் இறை வழிபாடு செய்ய செய்ய தானாக வளரும். அதுதான் இந்த நாமாவளி தைரியத்தை வளர்ப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் திருதி வர்தனாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.